வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை, அமைச்சர் டக்ளஸ். மொட்டு எம்பி ஒருவருக்கு அமைச்சர் பதவி, அடுத்த வாரம் பதவியேற்பு. நேருக்கு நேர் மோதிய மோட்டார் சைக்கிள் இரு இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழப்பு. கொரோனையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் வைத்தியசாலையில். கடமைக்கு சமூகம் அளிக்காத 90,000க்கு மேற்பட்ட இராணுவத்தினர் பணி நீக்கம். இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவு, ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதி. இடிந்து விழுந்த கான்கிரீட் தூண் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிப்போருக்கு எச்சரிக்கை. மொரட்டுவையில் 2 மாடி கட்டடத்தில் திடீர் தீப்பரவல். பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சில தமிழ் கட்சிகள், சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் பொது வேட்பாளர் என்ற கருத்தை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இதில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை. அது சரியானதும் நியாயமானதுமாக நான் கருதவில்லை. கடந்த காலங்களில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் என்று சொல்பவர்கள் தங்களது சுய லாபங்களுக்காக தீராத பிரச்சினைகளாகவே கடைபிடித்து வந்தனர். அவர்கள் தமிழ் சமூகத்திற்கு ஏற்ற நடைமுறைக்கு சாத்தியமான யதார்த்த முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் அரசியல் உள்நோக்கம் கொண்டு சுய லாபம் கொண்டதாகும். அது ஜனாதிபதி முக்கிய 3 வேட்பாளர்களுடன் எமது மக்களது பிரச்சினைகள் சம்பந்தமாக கலந்துரையாடி அதன் பின்பு ஒரு உத்தரவாதத்தினை ஏற்படுத்திக் கொள்ள நாம் அவர்களை இணங்க வேண்டும். பொது வேட்பாளர் என்பது ஒரு பொய்த்தனம். பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவருக்கு தெரியும் இதில் வெற்றி இல்லை என்றபடியினால் தன்னை விட வேறொரு தலைமைத்துவம் இருக்கக்கூடாது என்று அவர் நினைத்திருப்பார். இன்று தமிழ் கட்சிகள் இவ்வாறான ஒரு கருத்தையே வெளியிட்டு இருக்க மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிரேஷ்ட அரசியல்வாதியொருவர் அமைச்சராக நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த வாரம் குறித்த அரசியல்வாதி அமைச்சராக நியமிக்கப்படவுள்ளார். 2000 ஆண்டு முதல் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வரும் இவர் இதற்கு முன்னர் பல அரசாங்கங்களில் அமைச்சர் பதவிகளை வகித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருக்கு என்ன அமைச்சு பதவி கிடைக்கும் என்பது இதுவரை வெளியாகவில்லை. நவரோகல கெம்புலாவல பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதிய பயங்கர விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்தனர். இச்சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. மிரிகானா மற்றும் மிதிவெல்ல பிரதேசங்களைச் சேர்ந்த 18 மற்றும் 20 வயதுடைய இருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். கெம்புலாவல பிரதேசத்திலிருந்து நவரோகல திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்து மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த இருவரும் ஜெயவர்தனபுரம் மற்றும் களுபோவில வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் செலுத்துநர்களின் கவன இனமே விபத்துக்கு காரணம் என மேலதிக விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிரிகான போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொரணை கிரேஸ்லேண்ட் வத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. சொகுசு ரக கெப் வண்டியில் பயணித்த நபர் மீது இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த 35 வயதுடையவர் சிகிச்சைக்காக கொரணி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொரணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விடுமுறை எடுக்காமல் கடமைக்கு சமூகம் அளிக்காத 90,000க்கும் மேற்பட்ட ராணுவத்தினர் 2 வாரங்களுக்குள் பொது மன்னிப்பின் கீழ் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் விடுமுறை எடுக்காமல் கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை ராணுவ அதிகாரிகள் மற்றும் ஏனைய பதவிகளுக்கும் பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டது. இந்த பொது மன்னிப்பு காலத்தில் இதுவரை 9,770 ராணுவத்தினர் சேவையிலிருந்து விலகியுள்ளதாக ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேலும் 90,735 ராணுவ சிப்பாய்கள் தங்களது ரெஜிமெண்ட் மையங்களிலிருந்து தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது விடுமுறை எடுக்காமல் மற்றும் கடமைக்கு சமூகம் அளிக்காமல் வெளிநாட்டில் இருக்கும் 35 ராணுவ வீரர்களும் ராணுவ சேவையிலிருந்து உத்தியோகபூர்வமாக நீக்கப்பட்டுள்ளதாக ராணுவ தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலம் மே மாதம் 20ஆம் தேதி வரை செல்லுபடியாகும். நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவுக்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசட்சுகு அசகாவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஜோர்ஜியாவில் இடம்பெற்று வரும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் 57வது வருடாந்திர மாநாட்டில் ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க பங்கேற்றுள்ளார். அதன்போது இடம்பெற்ற சந்திப்பில் தற்போதைய பொருளாதார மற்றும் செயற்திட்டத்தின் நிலையான முன்னேற்றத்திற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் இலங்கைக்கு தமது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதற்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிலையான உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தியதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு பொது கட்டமைப்பு ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் இடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்படுவது தொடர்பில் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்று நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் முதலில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் சிவில் பிரதிநிதிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டியதன் அவசியம் மற்றும் வவுனியாவில் சிவில் அமைப்புகள் ஒன்று கூடி முடிவெடுத்த விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. அதனையடுத்து இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடுகள் தொடர்பில் கவனம் கொள்ளப்பட்டது. அப்போது கட்சியின் தலைவர் மாவை சோ சேனாதிராஜா உள்ளிட்ட பங்கேற்பாளர்கள் கொள்கை அளவில் பொது வேட்பாளர் விடயத்தினை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளதோடு கட்சியாக தீர்மானம் எடுப்பதாக இருந்தால் அதன் மத்திய குழு கூட்டத்தினை நடத்திய பின்னர் தான் உத்தியோகபூர்வமான முடிவினை வெளியிட முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தமிழரசு கட்சி தனது மத்திய குழுவினை கூட்டி முடிவெடுப்பதற்கு 2 வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்காக அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை மையப்படுத்திய பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்காக முன்மொழிவு செய்யப்பட்டது. குறித்த கட்டமைப்பை வினைத்திறனாக ஸ்தாபிப்பதற்காக அனைத்து தரப்பினருடனும் பேச்சுக்களை நடத்துவதற்காக 11 கொண்ட குழுவொன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. நிர்மாணிக்கப்பட்டு வரும் கொழும்பு கண்டி மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் மாகலேகுட மற்றும் பெமுல்லைக்கு இடையில் நேற்று பிற்பகல் கொங்கிரீட் தூணொன்று சரிந்து விழுந்ததாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். ஓடைக்கு நடுவில் உள்ள இந்த பகுதியில் உள்ள வீதியானது கான்கிரீட் தூண்கள் மீது அமைக்கப்பட்டு கட்டுமான பணியின் போது போடப்பட்ட குறுக்கு கான்கிரீட் பீம் நடுவில் உடைந்துள்ளது. வீதி அமைக்கும் பணி நடைபெற்று வரும் நிலையில் கான்கிரீட் தூண் இடிந்து விழுந்ததால் சாலை அமைக்கப்பட்ட பின் நெடுஞ்சாலையில் பயணிப்பது பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மொரட்டுவை கட்டுப்பேத்தவில் உள்ள 2 மாடி கட்டிடத்தின் மேல் தளத்தில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக மொரட்டுவ போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிள் உதிரிப்பாகங்கள் விற்பனை செய்யும் கடை தொகுதியிலேயே தீப்பரவியதுடன் மொரட்டுவ மாநகர சபையின் 3 தீயணைப்பு வாகனங்கள் தற்போது தீயை கட்டுப்படுத்தி வருகின்றன. மொரட்டுவை போலீசாரும் அருகில் வசிப்பவர்களும் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கையில் வரிகளை வசூலிப்பதற்காக அடுத்த ஆண்டு சொத்து வரி மற்றும் பரிசு வரி மற்றும் பரம்பரை வரியை அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாக மத்திய வங்கி அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் வருவாய் நிர்வாக நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் மாநில வருவாயை அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட இலங்கை மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார விளக்க அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 2027ஆம் ஆண்டிற்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் சதவீதமாக 15% கடந்து வருவாய் இலக்குகளை அடைவதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. தனிநபர் வருமான வரிக்கு தனிநபர்களின் பதிவு கட்டாயமாக்குதல், அதிசொத்துக்கள் கொண்டு பெரிய வரி செலுத்துவோர் மற்றும் வரி செலுத்துவோர் அலகுகளை வலுப்படுத்துதல், வருவாய் நிர்வாகம் மற்றும் மேலாண்மை தகவல் அமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் எளிமைப்படுத்தப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட வரி முறைமையை ஒழித்தல், இது நிறுவனங்களின் வருவாய் நிர்வாக நடவடிக்கைகளை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக குழந்தைகளை தத்தெடுக்கும் வீதம் அதிகரித்துள்ளதாக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடத்தில் சராசரியாக சுமார் 1700 குழந்தைகள் தத்து கொடுக்கப்படுவதாக பதிவாளர் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் தெரிவித்தார். அதிகளவான குழந்தைகள் வெளிநாட்டவர்களுக்கு தத்து கொடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் குழந்தைகளை வேறு நபர்களிடம் தத்து கொடுக்கும் போது அது குறித்து பதிவாளர் திணைக்களத்திற்கு தெரிவிக்க வேண்டும். இவ்வாறு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே இந்த தகவல் வெளியாகியுள்ளன. பொருளாதார சிக்கல்கள், திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் போன்ற சமூக பிரச்சினைகளினாலேயே குழந்தைகளை பிறருக்கு தத்து கொடுக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் கருக்கலைப்பு சம்பவங்களும் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
போகம்பெர சிறைச்சாலையை 5 நட்சத்திர விடுதியாக மாற்றுவதற்கு தனியார் முதலீட்டாளர்கள் ஒருவர் முன்வந்துள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் தொன்மையை பாதுகாத்து அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். போகம்பெர சிறைச்சாலையானது நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு 2014ஆம் ஆண்டு அபிவிருத்தி பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டது. அந்த அதிகார சபையின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் பெரிய கண்டி அபிவிருத்தி திட்டம் மற்றும் கண்டி நகர அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இது மீள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். நாடாளுமன்ற கட்டடத்தை புனரமைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கட்டடம் சேதமடைந்துள்ளதாக வெளியான செய்திகள் தொடர்பில் இன்று காலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சத்திரிக்கொண்டான் கண்ணகி அம்மன் ஆலயத்தின் பின்பகுதியில் உப்பாற்றிலிருந்து மண்டியோடு மற்றும் மனித எலும்புகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த மண்டையோடு மற்றும் எலும்புகள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த ஆற்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர் ஒருவரின் வலையில் மண்டையோடு மற்றும் 2 மனித எலும்புகள் சிக்கியுள்ளன. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் தடவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றன. குறித்த விசாரணையில் மீட்கப்பட்ட மண்டையோடு 40 வயதிற்கு உட்பட்டு ஆண் ஒருவரின் மண்டையோடு என்று பகுப்பாய்வாளர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவானும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற பதில் நீதவானும் ஆகிய தர்சினி சம்பவ இடத்திற்கு சென்று மண்டையோட்டை பார்வையிட்டதுடன் மனித எச்சங்களை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. காலி பெந்தோட்ட பகுதியில் முச்சக்கர வண்டியில் மோதவிருந்து பேத்தியை காப்பாற்ற முயன்ற மூதாட்டி அதே முச்சக்கர வண்டியில் மோதி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரோபோல்குட பகுதியில் மாலை நேர வகுப்புக்கு சென்ற பேத்தியை அழைத்து வரும்போது இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பெந்தோட்டை ட்ரோபோல்குட பகுதியைச் சேர்ந்த மூதாட்டியை விபத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் முச்சக்கர வண்டியை செலுத்தி சென்று பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடைய சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் காயமடைந்து போலீஸ் பாதுகாப்பில் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டியில் ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பெண் ஒருவரின் பணப்பையை திருடியதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கண்டி குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பணப்பையின் உரிமையாளர் கடந்த மாதம் 9ஆம் தேதி பணப்பையை காணவில்லை என்று கண்டி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட துணிக்கடையின் சிசிடிவி கேமரா அமைப்பை கண்காணித்ததில் பெண்ணொருவர் கைப்பையை திறந்து பணப்பையை திருடி சென்றது அவதானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது பொக்காவல போலீசில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.